Hi friends, welcome to அரசு வேலைவாய்ப்பு சேனல். ஸோ நம்மளோட சேனல் வந்து பார்த்திங்கன்னா நீண்ட நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து சரியாக அப்லோட் பண்ண முடியல. ஸோ அதுக்கான ரீசன் ஏன் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நிச்சயமாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பரபரப்பாக வந்து பார்த்திங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் வளர்ச்சி மற்றும் துறையில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா Call letter வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. ஸோ இன்டர்வியூக்கான லெட்டர் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதோடைய உண்மை தகவல் என்ன அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போகிற வீடியோவில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி ஜாப்க்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தாலோ இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணியிருந்தாலோ மறக்காமல் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஸோ என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா லெட்ரு வந்து பார்த்திங்கன்னா போஸ்டர் மூலிமா வந்திருக்கு. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூக்கான லெட்டரோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் லெட்ரு அப்படின்ற மாதிரியான ஒரு ஆர்வத்தில் பிரித்து பார்த்தா அது ரெண்டுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஸோ அந்த லெட்டரில் உண்மையான தகவல் என்ன தான் வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஜாப்புமே வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ என்னென்ன ஜாப் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப்பர் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா அந்த டீச்சர், ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்திங்கன்னா சமையல் செய்கிறவங்களுக்கும் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டீச்சர் சொல்லித்தரவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஜாப்புக்குமே அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எலிஜிபிள் இல்லை, இன்னொன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா எலிஜிபிள் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து அந்த குழந்தைகள் காப்பகத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா லெட்ரு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து கிடச்சிருக்கு, ஓகேங்களா? ஸோ இதுதானே தவிர இது வந்து பார்த்திங்கன்னா அப்பாயின்மெண்ட் லெட்டரும் கிடையாது, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூக்கான கால் லெட்டரும் வந்து பார்த்திங்கன்னா கிடையாது, ஓகேங்களா? ஸோ நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ண எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா Call letter, interview letter அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வரும். ஸோ இன்டர்வியூவில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பாயின்மெண்ட் லெட்டர் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூவில் நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதை வச்சு பார்த்திங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஊருக்கு வேக்கண்ட் இருக்கா இல்லையான்றது தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணியிருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போட்டிருந்தா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருப்பேன். பட் ஆனால் இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா இல்லையான்றது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரியாது. ஸோ உங்கள் ஊருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேக்கண்ட் இருக்கா இல்லையான்றது வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் அப்ளையே பண்ணியிருக்கணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஊருக்கு எந்த ஒரு கேட்டகிரியில் வந்து பார்த்திங்கன்னா ஜாப் வேக்கண்ட் இருக்குது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணியிருக்கணும், ஓகேங்களா? ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா விட்டிருந்தாங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணும்போது ஸோ எந்தெந்த ஊரில் எந்தெந்த வேக்கண்ட் இருக்குது, அதுக்கு எந்த கேட்டகிரி, எந்த ஒரு கேஸ்ட் ரிலேட்டட் பர்சன் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக, அது ஓபிசியா, எஸ்சி எஸ்டியா, டிஃப்ரெண்ட் ஏபிள் கேண்டிடேட்ஸா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சம்திங் அந்த மாதிரியான எந்த கேட்டகிரி பீப்புளை செலக்ட் பண்ணுவோன்ற முதற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க.
ஸோ அந்த மாதிரி உங்களுடைய மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸில் போய்ட்டு நீங்கள் கேட்டிருந்தால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஸோ அது கேட்டு தெரிஞ்சிட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்ளை பண்ணியிருக்கணும், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ
நீங்கள் தெரியாமல் அப்ளை பண்ணியிருந்தாலும் ஓகே, நோ ப்ராப்ளம். நம்மளுடைய முயற்சி நம்ம வந்து பார்த்திங்கன்னா கைவிடக்கூடாது. நிச்சயமாக இன்டர்வியூக்கு போயிட்டு நீங்கள் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸு பெட்டராக கொடுங்க. இன்கேஸ் அந்த வேக்கண்ட்டுக்கு அந்த கேஸ்ட் பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா, அந்த கேட்டகரி பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணலை அப்படின்னா மேபி அது வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகலாம். உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸும் அதிகபட்சமாக இருக்குது, ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஸோ call letter வந்து பார்த்திங்கன்னா, இன்டர்வியூ லெட்டர் அப்படின்றது பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வருமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நிச்சயமாக வரும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஸோ எல்லாருமே நிச்சயமாக இன்டர்வியூ போயிட்டு அட்டன் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கால் லெட்டருன்றது வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் ஆனவங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா கால் லெட்டருன்றது வந்து வரும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் அவுட் லிஸ்ட் பண்ணி வந்து அனுப்புவாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஸோ இன்டர்வியூ அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக எல்லாருக்குமே நடக்கும். நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சரி ஓகே, இன்டர்வியூன்னு சொல்கிறீங்களே, இன்டர்வியூவில் என்னென்ன மாதிரியான கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க அப்படின்ற மாதிரியான டவுட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கலாம். ஸோ நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வர வீடியோஸில் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ கொஷின்ஸ் என்னென்னலாம் கேட்பாங்க, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான மார்க் எவ்வளோ, உங்களுடைய டிகிரி சர்டிஃபிகேட் சாரி 10th +2க்கான மார்க்லேருந்து எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோ மூலிமா உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அதுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீடியோஸை கண்டினியூஸாக வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ எத்தனை நாளாக வீடியோ போடாமல் இருந்ததுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட ஒரு சின்ன ஒரு சாரி சொல்லியிருக்க விரும்புகிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் நிச்சயமாக வீடியோ வந்து கண்டிப்பாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க, ஓகேங்களா? Okay friends, bye.